மாயவனத்தின் மர்மம். தீக்ஷித் என்ற பையன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பழைய கதைகளை படிப்பது மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி சொன்ன பழைய கதையை பற்றி கேட்டபோது பாறை மலைக்கு பின்னால் உள்ள மாயவனம் பற்றி தெரிந்தது. அங்கே நுழைந்தவர்கள் யாரும் திரும்பியதில்லை என்று பாட்டி பயமுறுத்தினாலும் தீக்ஷித் அங்கு எப்படியாவது சென்றே தீர வேண்டும் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் காலை அவன் சிறிய பை மற்றும் நோட்டு புத்தகத்துடன் பயணத்தை தொடங்கினான். பாறை மலை கடந்து மாயவனத்தின் விளிம்பில் வந்தபோது காற்று வேறு ஒரு ரகசிய மொழியில் பேசியது போல இருந்தது. மரங்கள் பேசுவது போல் சத்தமிட்டது. வனத்தின் நடுவே ஒரு பழைய குகை தெரிந்தது. அதற்குள் இரவு வந்தது. குகைக்கு உள்ளே நுழைந்தான். அங்கு ஒரு பிரகாசமான கல் நிலத்தில் மின்னியது. அதைத் தொடும் நேரம் அந்த கல் பிரகாசமாக ஒளிர்ந்தது. கல்லின் சக்தியால் அவன் பக்கத்தில் ஒரு நடை தடம் தெரிந்தது. அது நேராக ஒரு பழங்கால அரண்மனைக்கே அழைத்துச் சென்றது. அரண்மனையில் காத்திருந்தது ஒரு பழமையான கற்சிலை. அது மனிதர்களுக்கு தீங்கு செய்யாது. மாயக்கல்லை தேடியவனுக்கு ஒரு தேர்வை முன்வைத்தது. தீக்ஷித் தனது அறிவு, துணிச்சல், உணர்வு மூன்றையும் பயன்படுத்தி அந்த தேர்வுகளை கடந்து கோர நடுநிலையின் மர்மத்தை உடைத்தான். மாயவனம் உண்மையில் ஒரு பரிதாபமான நாகரீகத்தின் சோதனை மையம் என்று தெரிய வந்தது. தீக்ஷித் மட்டும்தான் அதை முழுமையாக புரிந்து கொண்டு திரும்பி வந்த முதல் மனிதன். அன்றைய தினம் முதல் கிராம மக்கள் தீக்ஷித்தை மாயவனத்து மாஸ்டர் என்று அழைத்தனர். இதுபோல மேலும் பல வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.